வணக்கம், நான் உங்கள் வருண் ஸ்ரீவர்த்தன், சென்னை நங்கநல்லூர்ல இருந்து பேசுறேன். Welcome to my channel Sanadhanam simplified. இன்னைக்கு நம்ம பார்த்தவிட போன வீடியோலயே சொன்னது போல சாலக்கிராமத்தோட வரலாறை பத்தி நம்ம இன்னும் கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். ஸோ சாலக்கிராமத்தோட வரலாறு வந்து புராணங்கள்ல சொல்லப்பட்ட வரலாறு ஒண்ணு இருக்கு. குறிப்பாக சாலக்கிராமத்துல வந்து எப்படின்னா, புராணம் என்ன சொல்றதுன்னா, ஒரு பெண், அதாவது என்ன சொல்ல, ஒரு பெண் வந்து பகவானுடைய நோக்கி தவம் செய்தவனால அந்த பெண்ணானவன் என்ன பண்றான்னா, அந்த பெண்ணானவளுக்கு பேர் வந்து கண்டகி அப்படிங்கிற நாமம் வருது. அந்த பெண்ணானவள் விஷ்ணு பக்தனா இருந்தவனால அவ பெண்ணானவள் கண்டகிங்கிற நாமம் வருதான். இந்த கண்டகி நதின்றது அப்படியே என்ன ஆச்சுன்னா, இந்த கண்டகி அப்படிங்கிற நாமம் வந்து அவன் பெருமாள் தனக்கு மகனாக பிறக்க வேண்டும்னு வரம் கேட்கிறான். பிரியவிரதா அப்படிங்கிற அந்த பெண்ணோட பேரு. முன் ஜென்மத்துல அவ பகவான் மேல இருக்கக்கூடிய பக்தியினால பகவானே அவன் முன்னாடி மகிழ்ந்து வரம் கேட்கிறானாம். பகவான் அந்த பிரியவிரதா கிட்ட சொல்றாரு, இந்த மாதிரி உனக்கு என்ன வரம் வேணும்னா நீயே எனக்கு மகனா பிறக்க வேண்டும்னு வரம் கேட்கிறானாம். கவலைப்படாத, நீயே வந்து எனக்கு என்னவா இருக்கலாம், ஓகே உன்னுடைய இதுபடி ஆசைப்படி எல்லாமே நிறைவேறும்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு பெருமாள், நீ மறுபிறவில நதியா பிறப்பேன்னு சொல்லவே அந்த நதி ரூபத்துல பெருமாள் என்ன பண்றாருன்னா, அந்த நதி ரூபத்துல வந்து என்ன பண்றாரு பெருமாள் வந்து கற்களாக ஆறாராம். பெருமாள் அந்த கற்களாக ஆறாராம், கண்டகி நதியாக ஆறாராம். அந்த கண்டகியை மூன்று வித கண்டகியா நம்ம சொன்ன அடியன் சொன்ன வேத கண்டகி, கால கண்டகி, தாமோதர குண்டம். இந்த மூணு கிளையாறுகள்ல இருந்து தாமோதர குண்டத்துல இருந்து தான் உற்பத்தி ஆகி அது வந்து அந்த கண்டகியில வந்து சேர்றது. இந்த கால கண்டகியில அதுல இருந்தா நமக்கு சாலக்கிராமம் கிடைக்கிறது. இன்னமும் கூட நேபாளுக்கு போனா அந்த இடத்துல இருந்தா எடுக்கிறோம் நம்ம சால கிராமங்கள்லாம். சரி, சாலி கிராமங்கள்ல வந்து நம்ம சொன்னது போலவே அந்த கண்டகியோட இதுபடி ஆச்சு. இன்னொரு கதை ஒண்ணு சொல்லப்படுறது. அதாவது எப்படின்னா, இந்த கதையில வந்து எப்படின்னா, பிரம்மா வந்து முன்ன மக்களுடைய பாவங்கள்லாம் நினைச்சு இன்னொரு இது வரலாறா சொல்லப்படுறது, செவிவழி தெரியாதுல்ல, ஆனா செவிவழி வரலாறா கூட இருக்கலாம். அதாவது முன்னாடி காலத்துல பிரம்மா வந்து தான் படைத்த மக்கள் பண்ண பாவங்களை நினைச்சு கண்ணீர் சிந்தினாராம். அப்ப அவரோட கண்ணிலிருந்து வந்த ஜலத்துல இருந்து ஒரு பெண் உருவானாளாம். அதனால அவற்றுக்கு பேர் கண்டகி அப்படிங்கிற அந்த நாமம் வச்சுதான். இந்த கண்டகி அப்படிங்கிற நாமம் வந்தவனால என்ன ஆச்சான், அந்த பெண்ணானவளை என்ன பண்ணால்னா இந்த மாதிரி வந்து இது பண்ணாலாம். அந்த பெண் என்ன பண்ணாலும் மகாவிஷ்ணுவை நோக்கி தவம் பண்ணாலாம். உடனே அந்த வந்து அவருடைய தவம் வந்து கனலாய் எரிந்து சுட்டெரிக்க அந்த தேவலோகம் வரைக்கும் போச்சான். உடனே தேவர்கள் எல்லாம் மகாவிஷ்ணு கிட்ட போய் முறையிட்டாளாம். பிரம்மா சிவன் உத்தர மேற்கொண்ட தேவர்கள் அத்தனை பேரும், இந்திரன் முதமே அத்தனை பேர் தேவர்கள் அத்தனை பேருமே போய் உத்தர பகவான் கிட்ட வேண்டிக்க, ஆனா கண்டகி என்ன ஆசைப்பட்டானா, நான் தேவர்களுக்கெல்லாம் தாயா இருக்கணும்னு ஆசைப்பட்டானா, அதை அவர்கள் மறுத்தனா. இதனால் கோபம் கொண்ட கண்டகி தேவி என்ன பண்ணானா, நீங்கெல்லாம் புழுக்களாக மாறுவீர்கள் என்று சாபம் கொடுத்தால. உடனே விஷ்ணு கிட்ட போய் சொல்ல, கவலைப்படாதீங்க, நீங்க நடந்தவை நடந்தது, கண்டகி தேவி வந்து நதியா இருப்பா. அதே போல நான் என்ன சொல்றேன்னா, நான் வந்து ஒரு சிலாரூபி கல்லா மாறுவேன், நீங்க எல்லாம் வஜ்ர கிரீடம்ங்கிற ஒரு அழகிய புழுக்களா, வர்ண நிறமுடைய புழுக்களா மாறி என்னை நீங்க துளைப்பேக்க அதுவே நீங்க சொல்லக்கூடிய சக்கரங்களா இருக்கும். அதாவது இப்ப புரிஞ்சுக்கினா சாலிகிராமன்றது விஷ்ணுவோட அம்சம். அதுல ஏற்படுத்தக்கூடிய அந்த வஜ்ர கிரீடங்களை புழுக்கள்லாம் தொலைய ஏற்படுத்தக்கூடிய சக்கரங்கள், அந்த வர்ண ரேகைகள்லாம் ஏற்படுத்தக்கூடியது, இதெல்லாம் தான் தேவர்கள் வந்து பண்ணக்கூடியவை, பிரம்மா ருத்ரன் சிவன் பண்ணக்கூடியவை அப்படின்றது சொல்லப்படுறது. இன்னொரு ஒரு கதைக்கு என்னன்னா, பிருந்தை என்கிற ஒரு பெண் வந்து இந்த மாதிரி எவ்வாறு வந்து பகவானை மணக்க வேண்டும் அப்படிங்கிற, அப்ப துளசிய சாலக்கிராமத்து மேல நம்ம அர்ச்சனை பண்றோம், ஓம் அச்சுதாய நமஹ, ஓம் அனந்தாய நமஹான்னு. இப்ப இந்த சாலக்கிராமம் மேல அர்ச்சனை பண்றதுக்கு ஒரு சுவாரஸ்யமான கதை உண்டு. பிருந்தைங்கிற பெண் என்ன பண்ணால்னா, ஜலந்திரன் அப்படிங்கிற ஒரு அரக்கனை மணந்தாளாம். இந்த ஜலந்திரன் வந்து பயங்கரமா வரம் வாங்கிட்டானா, தன்னுடைய மனைவியை தவிர யாரோட கையாலும் தனக்கு சாவு நேரக்கூடாது அப்படிங்கிற ஒரு அற்புதமான வரங்கள் வாங்கிட்டு ரொம்ப அட்டகாசம் பண்ண ஆரம்பிச்சான். தேவர்கள் முனிவர்கள் எல்லாரையும் துன்புறுத்தினானா. ஒரு க்ஷணத்துல தேவர்கள் முனிவர்கள்லாம் இவனோட இங்க தாங்காம பெருமாள்கிட்ட போயிட்டு முறையிட்டாளாம். இப்ப பெருமாள் ருத்ரனை பார்த்து சொன்னாராம், ருத்ரனே நீதான் இவரை அழிக்க கூடும், ஆனா அது நீ என் மூலமாக செய்வாயாக அப்படின்னாராம். உடனே பெருமாள் என்ன பண்ணார்னா, ஜலந்தரை கிட்ட என்ன தெரியுமா பண்ணார், இதே எவன் ஜலந்த பிருந்தா கிட்ட போயிட்டு என்ன தெரியுமா பண்ணாரா, தன்னுடைய வேஷ ரூபத்துல போயிட்டு பிருந்தா கிட்ட போனாராம். இதே நேரத்துல என்ன தெரியுமா பண்ணாரா, சிவன் தன்னுடைய திரிசூலத்தினால அந்த ஜலந்தரனுங்கிற அரக்கனோட கழுத்தை அறுத்துட்டார். அப்படியே அந்த அப்படியே பாய்ஞ்சு வந்து அவனோட காலடியில விழுந்துதான் அந்த தலை, அரக்கனோட தலை. இத பார்த்த பிருந்தா யோசிச்சா, இப்பதானே இவர் வந்தார்னா பெருமாள் தான் அந்த ரூபத்தை எடுத்துன்னு வந்து இந்த மாதிரி வந்து இது பண்ணிட்டாரு. ஓஹோ, பெருமாள் என்ன இந்த சங்காரம் பண்ணி இந்த மாதிரி லீலப்பட்டார் சொல்லிட்டு ஒரே சாபத்துல என்ன பண்ணார், நீங்க ரெண்டு பேருமே வந்து என்னது, நீங்க வந்து இந்த மாதிரி கல்லாக கடவீர்கள் அப்படின்னு சாபம் கொடுத்தா பகவான். பகவானுக்கு இல்ல, ஆனா பகவானோட லீலை கோசரம் தான் பண்ணார். கல்லாக கடவீர்கள்னு சபிக்க என்ன ஆச்சு, சரி பெருமாள் ஒண்ணும் கவலைப்படலை, இல்லம்மா இது லோக சம்ரட்சணத்துக்கோசரம் தான் அதெல்லாம் நடந்தது, நீ தான் சமாதானமாகுகன்னாராம். பெருமாள் ஓகே, உன்னோட ஆதங்கம் புரியுறது, நீ அடுத்த பிறவியில என்ன ஆகு, நீ ஒரு நதியா மாறு, நீ நதியா மாறி நாங்க எல்லாரும் உன் மடியில சாலக்கிராம கல்லா வருவேன், நான் குறிப்பா சாலக்கிராம கல்லா வருவேன், பிரம்மா ருத்ரன் இவாள்லாம் வந்து வஜ்ரகிரீட புழுக்கெல்லாம் மாறி என்னை துளைத்து சக்கரங்களை ஏற்படுத்துவா, நீ வந்து ஒரு செடியாக மாறு, நீ செடியாகவும் நதியாகவும் இருப்ப, நீ வந்து ஒரு செடியாக மாறு, அந்த செடிதான் வந்து உன்னை என்னை பூஜிக்கிறதுக்கு பயன்படும், என்னை பூஜிக்கிற மக்கள் வந்து அஸ்வமேத யாகம் பண்ண பலனை அடைஞ்சு நற்கதி அடைவார்கள்னு பெருமாள் சொன்னாராம்.
அதற்கு ஏற்பது போலவே இந்த பிருந்தையானவள் என்ன பண்ணான்னா நதியாக மாறி பகவானை வந்து தன்னுடைய இதில் உற்பத்தி ஆனார். ஏன்னா பகவான் ஒரு சங்கல்பம் பண்ணார், இந்த கண்டகி நதிக்கு பூர்வ ஜென்மத்தை நான் வந்து உன்னுடைய மடியில வந்து நான் தவழ்வேன் அப்படின்னு சொன்னது போல அவர் வந்து என்ன பண்ணார், தவழ்ந்தார். சால கிராமமும் உருவாகி வந்து அவரோட மடியில இருந்து வரார், நீர்ல இருந்து. அதே அந்த துளசி என்னன்னா பிருந்தையானவள் துளசிங்கிற ஒரு விருட்சமாகி இன்னும் கூட பகவானுடைய அந்த இதுக்கு அர்ச்சனை ஆகிட்டு இருக்கு. அந்த துளசினால அவளுக்கு அர்ச்சனை ஆகுது. ஓம் அச்சுதாய நமஹ, ஓம் அனந்தாய நமஹ, நம்ம ஆத்திரையும் அவருக்கு அர்ச்சனை பண்றோம், கோவிலே அவருக்கு அர்ச்சனை ஆகுது. அதனால நம்ம சால கிராமம் மேல துளசி இலையை வைக்கிறது விசேஷம் ஆச்சு. இப்ப துளசி இலையை வைக்கிறதுனால அஸ்வமேத யாகம் பண்ண பலன் உண்டாகும், அதனால நற்கதியும் கிடைக்கிறது மக்களுக்கு. ஸோ இதெல்லாம் வரலாறு. இன்னொரு வரலாறு வராக புராணத்துல பூமாதேவி கேட்கறதா வந்து சொல்றார். இது எப்படின்னா, விஸ்வாமித்திர மகரிஷி, கௌசிக மகரிஷியோட புத்திரர் வந்து சாலங்காயனருங்கிற ரிஷி. இந்த ரிஷி என்ன பண்ணாரா, சால மரம்னு ஒரு மரம் இருக்கு, தமிழ்ல அதுக்கு பேரு ஆச்சாவரம் அப்படின்னு பேரு. இதுல இருக்கக்கூடிய பூக்கள்லாம் வந்து பூத்து குலுங்கும், மக்களுக்கு நிழல் தரக்கூடிய மரமா இருக்குமா. ஏன் இந்த ஊருக்கு பேரு சால கிராமம்னு வந்துன்னா, சாலான்ற ஒரு மரம் இருந்தது. வடமொழியில கிராமம்னா வரிசையாக மரங்கள் நிறைந்த பகுதின்னாராம். இந்த சால மரம் நிறைந்த பகுதியில போயிட்டு இந்த முனிவர் வந்து கடுந்தவம் ஏற்றிட்டு இருந்தாராம். அதாவது இப்ப சொல்றது போலவே இந்த கஷேத்திரம் வராக புராணத்துல பூமாதேவி கேட்க கௌசிக முனிவர் இந்த முன்னாடி இந்த ஊர்ல ஆரண்யமா இருந்தது. இந்த இடத்துக்கு பேரு சால, என்ன சொல்றது, சால மரங்கள் நிறைஞ்ச ஒரு காடா இருந்தது. இந்த சால மரத்துக்கு பேரு ஆச்சா மரம்னு தமிழ்ல பேரு. இந்த மரமானது எப்படின்னா பூத்து குலுங்கும் மனுஷர்களுக்கு நிழல் தரக்கூடிய ஒரு அற்புத மரம், பகவானுடைய அம்சத்தை கொண்ட மரம் அந்த மரம். சரி, கிராமம் அப்படின்னா வடமொழியில மரங்கள் விருட்சங்கள் நிறைந்த ஒரு ஆரண்யம் பகுதி அப்படின்னு பேரு. ஆரண்யம்னா காடு. இந்த இடத்துல சாலங்காயனர் அப்படிங்கிற ஒரு முனிவர் வந்து என்ன தெரியுமா பண்ணிட்டு இருந்தாரா, இந்த மரத்துக்கடியில அவர் யாருன்னா விஸ்வாமித்திர மகரிஷியுடைய புத்திரர், கௌசிக மகரிஷியோட புத்திரர். அவர் வந்து தவம் பண்ணிட்டு இருந்தாரா நீண்ட காலமா. அப்போ ஒரு நாள் என்ன பண்ணாரா, பெருமாள் வந்து அவருக்கு முன்னாடி வந்து பிரத்யட்சமானாராம். பெருமாள் சொன்னாரா, முனிவரே, உன்னுடைய தவத்தினால் நான் அகமகிழ்ந்தோம். இந்த ஊர் இந்த மரத்தினை நின்று நீ தவம் செய்து கொண்டிருக்கிறாயே, இந்த மரத்தின் கீழ் நீ தவம் செய்தவனால் நீ என்னையே வணங்கினவனாவாய். இது என்னுடைய அம்சமான மரமாகும், நீ என்னையே வணங்கினவனாவாய். நான் மிகவும் மகிழ்ந்தேன். உன்னுடைய தப்போ பலத்தினால் இந்த இடத்தில் நான் நிரந்தரமாக நித்தியவாசம் பண்ணுவேன். மற்றும் இது உன்னுடைய பேராலே அழைக்கப்படட்டும். அதனாலதான் அந்த ஊருக்கு பேர் சால கிராம கஷேத்திரம் அப்படிங்கிற பேரு வந்தது. இது பாத்ம புராணத்துல வராக புராணத்துல கடைசி 152வது அத்தியாயத்துல பூமாதேவி கிட்ட வராக நாயனார் சொன்னதா வருது இந்த இடத்துல வராக புராண மகாத்மியத்துல. இவனால அகமகிழ்ந்த ரிஷி பலவாறு அவரை போற்றி புகழ்ந்து மகிழ்ந்தாராம்.
பிறகு என்ன பண்ணாரா, நான் இந்த கஷேத்திரத்துல கூடிக்கொள்ள விரும்புறேன்னு சொல்லிட்டு வராக நாயனார் அவருக்கு கொடுக்க முனிவர் என்ன பண்ணார், தன்னுடைய ஆசிரமத்துக்கு திரும்பினார்னு வருது. சோ மொத்தம் சாலிகிராமத்தை பத்தி நான் 3 வரலாறு சொன்னேன். இதுல பல மூர்த்திகளை பத்தி நான் சொல்லியிருக்கேன். ஏற்கனவே சொன்னது போலவே அது யாருன்னா மத்திய கூர்ம வராக நரசிம்ம வாமன பரசுராம ராம பல்ராம கிருஷ்ண கல்கி. இது வந்து ஒரு 8 வித தசரூப சாலக்கிராமங்கள், தசாவதார ரூபிகள். மற்ற சாலிகிராமங்கள் என்ன இருக்குன்னா குறிப்பா லக்ஷ்மி நரசிம்மர், கம்ப நரசிம்மர், கபால நரசிம்மர், பால நரசிம்மர், யோக நரசிம்மர், அது போக ஜுவாலா நரசிம்மர், அதுக்கப்புறம் ராமர், கோதண்ட ராமர், சடசக்கர வதனத்தை கொண்ட பட்டாபிராமர், அதுக்கப்புறம் சந்தான கோபால கிருஷ்ணன், வேணுகோபால கிருஷ்ணன், பாலகோபாலன், அது போக வந்து பலபத்ரமூர்த்தி, அனந்தமூர்த்தி, அச்சுதமூர்த்தி, அடுத்தது கோவிந்தன், திருவிக்கிரமன், நாராயணன், அது போக வேற என்ன சூரிய நாராயணர், இரண்ய கற்பர், அதுக்கப்புறம் வந்து வேற என்ன மூர்த்திகள், ஹயக்ரீவன், லக்ஷ்மி ஹயக்ரீவன், வராகன், லக்ஷ்மி வராகன், பூவராகன், அதுக்கப்புறம் சச்சக்கர வராகமூர்த்தி, சிம்சுமார மூர்த்தி, சடசக்கர சுதர்சன மூர்த்தி, சுதர்சன மூர்த்தி, அதுக்கப்புறம் சிம்சுமார, அதுக்கப்புறம் நிறைய இந்த மாதிரி பத்தியமூர்த்தி, பல பல வகை மூர்த்திகள் இருக்கு இந்த மாதிரி உலகத்துல. இதுல எந்தெந்த மூர்த்திகள் வந்து குறிப்பா அதுலயும் ஸ்வேத நரசிம்மர்லாம் ரொம்ப அரிய வகை. ஸ்வேத நரசிம்மர், ஸ்வேத சக்கராதாரி விஷ்ணு, ஸ்வேத லக்ஷ்மி, லக்ஷ்மிக்கும் சாலி கிராமம் உண்டு, ஸ்ரீவத்ச சாலி கிராமம், இந்த வனமாலா சால கிராமங்கள். இதுல சில இடத்துல அற்புதமான இந்த தெய்வங்களுடைய ரேகைகள், சக்கரங்கள், அதனுடைய நிறங்கள், இல்ல சிலதுல ஸ்வர்ணம் இருக்கு, இதெல்லாம் உண்டு. சில கோவில்ல மூர்த்திகளை சாலி கிராமங்கள்னால ஆன மூர்த்தி, அது அடுத்த 2 பாகங்கள்ல பாக்கலாம் நம்ம, சரியா? இதுல நான் சாலக்கிராம மூர்த்திகளோட வடிவங்களை சொல்லிட்டேன். இது இந்த பாகத்துல சாலிகிராமத்தோட வரலாறு பார்த்தோம். அடுத்த பாகத்துல நம்ம சாலக்கிராமத்தினால ஆன மூர்த்திகள் இருக்கக்கூடிய சுயம்பக்த கஷேத்திரம் மற்றும் கோவில்களை பார்க்க போறோம். அதுக்கு அடுத்த பாகத்துல சாலக்கிராம மூர்த்திகள் என்னென்னு சொன்னது போலவே இதுல எந்தெந்த மூர்த்திகளை வச்சுக்கலாம், எந்த மூர்த்திகள்லாம் கோவில்ல இருக்கணும், மடத்துல இருக்கணும், சன்னியாசிகள் பூஜை பண்ணணும், எதை பிரம்மச்சாரிகள் பூஜிக்கணும், பிரம்மச்சாரிகள் எந்த விதமா இருந்தா பூஜிக்கணும், இதெல்லாத்தையும் அடுத்த 2 பாகங்கள்ல அடியே நிச்சயமா சொல்றேன். இப்போதைக்கு இதை நம்ம வரலாறை பற்றி தெரிந்து கொண்டதற்கு மிகவும் நன்றி. வணக்கம்.